அனைவருக்கும் வணக்கம். Kovai பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரும் பாஜக மாநில தலைவருமான Annamalai Kovai தெற்கு தொகுதியில் செட்டி வீதி, பெரிய கடை வீதி, பூ மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் திறந்த வெளி வாகனத்தில் நின்றவாறு பிரச்சாரம் மேற்கொண்டார். இதன் தொடர்ச்சியாக வட இந்திய மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய தெப்பக்குளம் மைதானத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட Annamalai இந்தி மொழியில் பேசி பிரச்சாரம் செய்தார். அப்போது வட இந்திய மக்களிடம் உரையாற்றிய Annamalai, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் தயவு கூர்ந்து நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நமது தாமரை மலர தங்களது அனைத்து குடும்பங்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நல்லதொரு இந்தியாவை கொண்டு வருவதற்கு, நல்ல மனிதரை கொண்டு வருவதற்கு, நல்ல மனிதரான Modi யை கொண்டு வருவதற்கு Kovai யில் உள்ள தங்களின் குடும்பங்களின் அனைவரின் வலுவை சேர்த்து தாமரைக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார்.
मित्रों, ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ नमस्कार। आपका ध्यान में है, अप्रैल उन्नीस हमारा सिंबल लोटस, लोटस फूल। आपका पूरा परिवार का आप बता दीजिए, एक इंडिया अच्छा करने का एक अच्छा आदमी नरेंद्र Modi जी का पूरा ताकत में आप कोयम्बतूर सिटी में पूरा मेरा को परिवार फ्रेंड से आप पूरा लोटस में आप वोट करना पड़ेगा जी। हाँ, thank you जी, धन्यवाद।
ஆட பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும், ஆட தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும், குஸ்தி தெரிஞ்சவங்க தான் மல்யுத்தத்துக்கு போகணும், பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போகணும். பார்லிமெண்ட்டில் பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாதவங்களுக்கு காக்கா போக்கான்னு பேசக்கூடாது, அவனை தெ எல்லாம் எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா, என்ன ஒரு தூலம் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறாங்க, என்ன பேசி போய் போகிறான், வாடா நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க, ஏடா சேடை வைக்கலன்னு உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி. அங்கே போனால் ரெண்டு தெரியணும்.